அனைவருக்கும் வணக்கம். சூரிய பகவான் தற்பொழுது கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அன்று பெயர்ச்சியானார். அதோடு சிம்ம ராசியில் ஏற்கனவே சஞ்சரித்து வரக்கூடிய சுக்கிரன் புதன் பகவானுடன் சேர்ந்து சஞ்சரிக்க உள்ளதால் மூன்று கிரகங்களின் யோகமும் ஏற்படவிருக்கின்றது. சூரிய பகவான் ஒவ்வொரு ராசியிலும் ஒரு மாத காலம் சஞ்சாரம் செய்யக்கூடியவர். இவர் தனது சொந்த ராசியான சிம்ம ராசியில் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி முதல் ஆட்சி அதிபதியாக சஞ்சாரம் செய்து வருகிறார். அது மட்டுமல்லாமல் சிம்ம ராசியில் சஞ்சரிக்கும் சுக்கிரன் புதனுடன் சூரியன் சேர்ந்து மூன்று கிரக சேர்க்கையும் நடக்கவிருக்கின்றது. ஜோதிடத்தின்படி ஆவணி மாதம் மிக முக்கியமான மாதமாகும். ஏனெனில் நவ கிரகங்களின் அரசனான சூரிய பகவான் ஆட்சி பெற்று சிம்ம ராசியில் சஞ்சரிக்க இருக்கிறார். அதோடு புதனுடன் சேர்ந்து புத ஆதித்ய யோகமும் சுக்கிரனுடன் சேர்ந்து சுக்கராத்திய யோகத்தையும் உருவாக்குகின்றார். அதோடு மூன்று கிரக சேர்க்கை யோகம் ஒரு சில ராசிகளுக்கு பெரிய சுப தாக்கத்தையும் ஏற்படுத்தவிருக்கின்றது. அந்த வகையில் தனுசு ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆவணி மாதமானது எப்படிப்பட்ட மாதமாக இருக்க போகிறது என்பது குறித்த பல முக்கியமான கணிப்புகளை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். எனவே தனுசு ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தனுசு ராசியை சேர்ந்தவர்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் சூரிய பகவானின் சஞ்சாரம் நடப்பதால் உங்களின் எல்லா முயற்சிகளிலுமே அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவு கிடைக்கும். ஆன்மீக காரியங்களில் ஆர்வத்துடன் ஈடுபடுவீர்கள். ஒரு சிலருக்கு புனித யாத்திரை செல்லும் வாய்ப்பும் கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு பணியிடத்தில் திறமையை நிரூபிக்க முடியும். உங்கள் வேலையை சிறப்பாக செய்து முடித்து பாராட்டு வாங்குவீர்கள். மதிப்பு உயரும். தொழிலதிபர்கள் குறைந்த உழைப்பில் அதிக லாபத்தையும் பெறுவார்கள். அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவால் தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய மாதமாகவும் இருக்கும். பொருளாதாரத்தினை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்படும். நீண்ட நாட்களாக காத்திருந்த குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். குடும்பத்தில் இனிமையான சூழ்நிலையும் நடைபெறும். சமூகத்தில் அந்தஸ்தும் கௌரவமும் உயரும். ஆதரவற்றவர்களுக்கு உதவி செய்யும் மனப்பான்மையும் மேலோங்கும். அதே சமயம் தேவையில்லாமல் பேசுவதால் பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்ள வேண்டிய சூழ்நிலையும் உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து போவது நன்மையை தரும். வேலையை பொறுத்தவரை சாதகமான சூழ்நிலையை நிலவுகிறது. புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு அவர்களின் திறமைக்கு ஏற்ப சலுகைகளும் கிடைக்கும். தொழிலை பொறுத்தவரை எதிர்பார்த்ததை விட அதிகளவு லாபம் கிடைக்கும். புதிதாக தொழில் தொடங்கும் முயற்சிகளிலும் ஈடுபடுவீர்கள். இதுவரை இருந்து வந்த போட்டிகள் அனைத்தையும் சமாளித்து வெற்றி பெறுவீர்கள்.
பொருளாதார வசதி திருப்தி தருவதாக இருக்கும். எதிரிகளும் பணிந்து போவார்கள். ஆடை ஆபரணங்கள் சேரும் வாய்ப்பு உண்டாகும். ஒரு சிலருக்கு புதிய வாகனம் வாங்கும் யோகமும் உண்டாகும். வசதி வாய்ப்புகளுக்கு குறைவு இருக்காது. உடல் ஆரோக்கியத்திலும் கவனம் தேவை. மாத பிற்பகுதியில் உங்களுக்கு ஏற்பட்டு இருந்த அவப்பெயர் விலகும். குடும்பத்தில் மனைவி மற்றும் பெரியவர்களின் ஆலோசனைகளை கேட்டு செயல்படுங்கள். பிள்ளைகளால் தர்ம சங்கடமான நிலைமைகளையும் சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியங்கள் முடிவதிலும் இழுபறியான நிலையே காணப்படுகிறது. அவருடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். அடிப்படை வசதிகளை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். நவீன ரக மின்சார மின்னணு சாதனங்களையும் வாங்குவீர்கள். பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனம் வாங்கும் யோகமும் உண்டாகும். உறவினர்களால் அனுகூலம் ஏற்படும் என்றாலும் ஒரு சில பிரச்சனைகளும் ஏற்படும். சகோதரிகளின் அன்பும் ஆதரவும் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். தாய்மாமன் வகை உறவுகளால் ஒரு சில தர்ம சங்கடமான சூழ்நிலைகளையும் எதிர்கொள்ள நேரிடும். அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதிலும் தடை தாமதம் ஏற்படலாம். சக ஊழியர்களுக்கிடம் போதுமான ஒத்துழைப்பு கிடைக்காது. மேலதிகாரிகளை அனுசரித்து போவது எதிர்காலத்திற்கு நல்லது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் எவ்வளவுக்கு எவ்வளவு உழைக்கிறீர்களோ அந்த அளவுக்கு லாபம் கிடைக்கும். பற்று வரவும் சுமூகமாக நடைபெறும். மறைமுக போட்டிகளையும் முறியடிப்பீர்கள். சக வியாபாரிகளுடன் இணக்கமாக பழகுவதும் நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு சற்று சிரமம் தருவதாக இருக்கலாம். ஆனாலும் பெரிய அளவில் பாதிப்பு எதுவும் இருக்காது. அலுவலகத்திற்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் பணிச்சுமையும் அதிகரிக்கும். அடுத்ததாக மூல நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆவணி மாதமானது அதிர்ஷ்டமான மாதமாக இருக்க போகிறது. பாக்கியஸ்தானத்திற்கு சூரியன் பெயர்ச்சியாகி ஆட்சி பெறுவதால் கடந்த கால நெருக்கடிகள் அனைத்தும் காணாமல் போகும். பெரியோரின் ஆதரவும் தெய்வ அனுகூலமும் உண்டாகும். கேது பகவான் கேந்திர பலம் பெற்று ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடையும் விலகும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைப்பதுடன் ஒரு சிலருக்கு புதிய பொறுப்பும் வரும். தன குடும்பஸ்தானத்திற்கு குருவின் ஒன்பதாம் பார்வை உண்டாவதால் குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். தம்பதிகளுக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். உங்கள் பூர்வ புண்ணிய அதிபதி செவ்வாய் பகவான் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி வரை குருவுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். வழக்கு விவகாரம் சாதகமாகும். உடலை வாட்டிக் கொண்டிருந்த நோயும் விலகும். நம்பிக்கையோடு செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர்கள். புதன் பகவான் சாதகமாக சஞ்சரிப்பதால் ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். புதிய சொத்தும் சேரும். மாணவர்கள் படிப்பில் முழுமையான கவனம் செலுத்துவதும் நல்லது. சந்திராஷ்டம நாட்கள் ஆகஸ்ட் முப்பது, முப்பத்தி ஒன்று.
அதிர்ஷ்ட நாட்கள் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று, இருபத்தி ஐந்து, முப்பது, செப்டம்பர் மூன்று, ஏழு, பனிரெண்டு மற்றும் பதினாறு. அடுத்ததாக பூராடம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆவணி மாதமானது உங்களுக்கு யோகமான மாதமாக இருக்கும். நட்சத்திரநாதன் சுக்கிரன் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் எதிர்பார்ப்பு நிறைவேறும். அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் தேடி வரும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். ஆறாம் இடத்தில் உங்கள் பூர்வ புண்ணிய அதிபதி செவ்வாய் குருவுடன் இணைந்து ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி வரை சஞ்சரிப்பதால் குரு மங்கள யோகம் உண்டாகி உங்கள் நிலையில் எதிர்பார்த்த முன்னேற்றமும் உண்டாகும். எதிரிகளால் ஏற்பட்ட சங்கடம் நீங்கும். உங்கள் ஆற்றல் அதிகரிக்கும். போட்டியாளர்கள் விலகி செல்வார்கள். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பும் குறையும். வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமாகும். குடும்பத்தில் சுப செயல் நடப்பதற்கான அறிகுறிகளும் தோன்றும். ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி முதல் குருவின் பார்வைகள் தொடர்ந்து உங்கள் நிலையை பாதுகாக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாகும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். எதிர்பார்த்த பணவரவை வழங்கும். செய்து வரக்கூடிய தொழிலில் லாபத்தை ஏற்படுத்தும். பார்த்து வரும் உத்தியோகத்தில் விரும்பிய மாற்றமும் உண்டாகும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். விவசாயிகள் நிலையில் முன்னேற்றம் உண்டாகும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை செலுத்த வேண்டியதாக இருக்கும். மேலும் சந்திராஷ்டம நாட்கள் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று, செப்டம்பர் ஒன்று. அதிர்ஷ்ட நாட்கள் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று, இருபத்தி நான்கு, முப்பது, செப்டம்பர் மூன்று, ஆறு, பன்னிரண்டு மற்றும் பதினைந்து. அடுத்ததாக பாதம் ஒன்று உத்திராடம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆவணி மாதமானது உங்களுக்கு நன்மைகள் நிறைந்த மாதமாக இருக்கும். சூரியன் அஷ்டமஸ்தானத்தை விட்டு பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் கடந்த மாதத்தில் ஏற்பட்ட நெருக்கடிகளும் விலகும். திறமை வெளிப்படும். எதிர்பார்ப்புடன் மேற்கொள்ளும் வேலைகளிலும் லாபம் உண்டாகும். அரசு வழியில் ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகும். விஐபிகளின் தொடர்பும் தெய்வ அருளும் உங்கள் நிலையை உயர்த்தும். செவ்வாயும் சுக்கிரனும் உங்கள் நிலையில் உயர்வை ஏற்படுத்துவார்கள். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் பலம் இழந்து பிறகு பின் வாங்குவார்கள். வியாபாரத்தில் இருந்த போட்டியாளர்கள் விலகி செல்வார்கள். வழக்கு விவகாரம் சாதகமாகும். ஒரு சிலருக்கு சொத்து சேர்க்கை ஏற்படும். தைரியமும் துணிச்சலும் உண்டாகி நினைத்ததை சாதிப்பீர்கள். உங்கள் ராசிநாதன் குருவின் பார்வைகளால் தொழில், உத்தியோகம், வியாபாரம் போன்றவற்றில் முன்னேற்றம் ஏற்படும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து, வாகனம் என்று வாங்குவீர்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். தம்பதிகளுக்குள் ஒற்றுமை உண்டாகும். எத்தனை பிரச்சனை ஏற்பட்டாலும் அதிலிருந்து உங்களால் விடுபட முடியும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்பு வரும். விவசாயிகளுக்கு ஆதாயம் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் அதிக கவனம் தோன்றும்.
மேலும் சந்திராஷ்டம நாட்கள் செப்டம்பர் ஒன்று, அதிர்ஷ்ட நாட்கள் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று, இருபத்தி எட்டு, முப்பது, செப்டம்பர் மூன்று, பத்து மற்றும் பனிரெண்டு. மேலும் இந்த ஆவணி மாதத்தினை பொறுத்தவரை தனுசு ராசிக்காரர்களுக்கு பொருளாதார வசதி திருப்தி தருவதாக இருக்கும். எதிரிகள் பணிந்து போவார்கள். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பிள்ளைகளால் அவ்வப்பொழுது தர்ம சங்கடமான நிலைமைகளையும் சமாளிக்க நேரிடலாம். நவீன ரக மின்சார மின்னணு சாதனங்களையும் வாங்குவீர்கள். உறவினர்களால் அனுகூலம் ஏற்படும் என்றாலும் ஒரு சில பிரச்சனைகளும் ஏற்படும். அலுவலகத்தில் அவ்வப்பொழுது பணிச்சுமை அதிகரிக்கலாம். சக ஊழியர்களிடம் அனுசரித்து போவதும் நல்லது. மேலும் பரிகாரமாக சனிக்கிழமைகளில் சனீஸ்வர பகவானுக்கு எள்ளெண்ணெய் தீபமேற்றி அர்ச்சனை செய்து வழிபட நன்மைகள் ஏற்படும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.